அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 8/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:17 விருச்சிக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் தடையாகவே இருக்குது, இது என்னால் மேற்கொள்ள முடியல, நான் ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த திருமண வரன் எனக்கு அமையவே மாட்டேங்குது, அதே போல் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை, வீட்டில் ஏதோ ஒரு எதிர்மறை சக்தி என்னை தாக்கிட்டே இருக்குதுன்னு நான் உணர்றேன் அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நலனை மேம்படுத்தக்கூடிய பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். திருப்தியான நிலை உங்களுக்கு காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் நேற்று சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்களுடைய மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படலாம். இன்று நெருங்கிய சொந்தங்களுடன் வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் திடமாகவும் ஸ்திரமான ஆரோக்கியத்தையும் உணர்வீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகிறது. பணிகளை நீங்கள் தைரியத்தோடும் உறுதியோடும் மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்ல பிணைப்பு காணப்படுகிறது. நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் திருப்திகரமானதாகவும் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாகவே காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி உங்களுடைய நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பண விஷயத்தில் நீங்கள் பயனுள்ள முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மனதிலும் எண்ணத்திலும் இன்று நம்பிக்கை காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வழிபாடு மற்றும் பிரார்த்தனைக்கென்று சிறிது நேரம் ஒதுக்க உகந்த நாள். இதன் மூலமாக ஆறுதலும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இன்று தொண்டு செயல்களில் ஈடுபடுவதன் மூலமாக திருப்தி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பயணங்கள் உங்களுக்கு காணப்படுகிறது. முயற்சிக்கு சிறந்த பலனை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குழந்தைகள் வளர்ச்சி பற்றிய பிரச்சனை கவலை உங்களுக்கு அளிப்பதாக இருக்கலாம். இதில் மும்முரமாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மிதமானதாக இருக்கும். சில செலவுகள் ஏற்படலாம். இன்று வரவு கண்டு மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இருக்காது என்பதால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திரைப்படம் பார்த்தல் மற்றும் இசை கேட்டல் ஆகியவற்றிற்கு உகந்த நாள். இதனால் அமைதியும் ஆற்றலும் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நெருங்கியவர்களுடன் பழகும் போது கவனம் தேவை. வீட்டில் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது தொடராமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. பணத்தை கையாள முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு சற்றே வருத்தத்தை ஏற்படுத்தலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மாறுதல்களை கொண்டு சேர்க்கும் நாளாக அமையலாம். நீங்கள் சூழ்நிலையை சமாளித்து உங்களுக்கு சாதகமானதாக ஆக்குங்கள். தைரியத்தோடு காணப்படுவீர்கள். பயணங்கள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பு காரணமாக நன்மை பெறுவீர்கள். பணி நிமித்தமான பயணத்திற்கான சாத்தியம் காணப்படுகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப நண்பர்களுடன் நல்லிணக்கம் காணப்படலாம். நெருங்கியவர்களுடன் வாக்குவாதம் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பலன்கள் கலந்து காணப்படுகிறது. பண வரவை விட செலவு அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை துணையின் உடல்நிலையை பற்றி கவலை காணப்படலாம். அதற்காக நீங்கள் மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு கலந்து காணப்படுகிறது. எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்வது நல்லது. தொடர்பாடல் திறமையில் கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் சவால்கள் நிறைந்து காணப்படலாம். நீங்கள் பணிகளை முடிப்பதில் மும்முரமாக இருப்பீர்கள். பணிகளை புத்திசாலித்தனமாக முடிக்க அனைத்து முயற்சிகளையும் எடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் பொதுவாக மகிழ்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய பேச்சு சிறிது கடுமையானதாக இருக்கலாம். எனவே பேச்சில் கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக இருக்கும். ஆனால் குடும்பத்திற்கு என்று நீங்கள் செலவு செய்வீர்கள். செலவுகள் அதிகமாகும் என்பதால் பண வரவை நீங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் போது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். இன்று பதட்டம் காரணமாக பாதிப்பு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் வளர்ச்சி பெற்று முன்னிலையில் இருப்பார்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பிற்கு உகந்த நாள் கிடையாது. துணையின் தேவையை புரிந்து கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு செலவு இரண்டுமே கலந்து காணப்படுகிறது. பண பரிவர்த்தனைக்கான இன்று ஆவணம் பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் உணவில் அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தாயின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்று நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் காயமடைய வாய்ப்புள்ளது என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை முடிக்க அதிக முயற்சி எடுக்க வேண்டும். பணிகளை முடிப்பது கடினமாக உணர்வீர்கள். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை அன்பு மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. பொதுவாக திருப்தி காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு கலந்து காணப்படுகிறது. பூர்வீக சொத்து மூலமாக இன்று பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுடைய செயல்களை கவனமாக கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை கடினமான முயற்சி மூலமாக பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். உங்களுடைய பணியின் போது சிறு தடைகளை சந்திப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களிடத்தில் சிறு அனுசரித்து நடந்து போவது நல்லது. உடன் பிறந்தோரிடம் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளர்ச்சி பொதுவாக சிறப்பாக இருக்கும். காப்பீடு மற்றும் கடன் வகையில் பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஆதரவாக இருப்பார்கள். பொது கூட்டங்களில் கலந்து கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அனுசரித்து செல்வதன் மூலமாக முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். பணி தொடர்பான பயணம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் திருப்தி காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்க காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சிறிது பணம் சேமிக்க செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வாழ்க்கையில் காணப்படக்கூடிய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அடிக்கடி பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். இன்று சில விஷயங்கள் உங்களுக்கு தோன்றி உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று புரிந்துணர்வில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக பெரியவர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். பணியிடத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு இன்றைய நாள் சாதகமானதாக இருக்காது. கடன் பிரச்சனையால் அவதிப்பட நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. தியானம் மற்றும் யோகா உங்களுக்கு சிறந்த ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சுமாரான வளர்ச்சி காணப்படுகிறது. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் புரிந்துணர்வு குறைந்து காணப்படுகிறது. பிரியமானவர்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்குங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.